பிரபல்யமான ரவுடி, வயது 29. போலீஸார் அவனை சுட்டு கொன்னுட்டாங்க. ஆனால் அதுக்கு முன்னாடி அவன் வீடியோ போட்டிருக்கான். அவன் வந்து இன்ஸ்டாகிராமில் பிரபல்யமாக இருந்திருக்கான். ஆனால் அவன் ஒரு ரவுடி அப்படின்னு சொல்லிட்டு தெரியாது. அதுதான் இப்போ நம்ம எல்லாருமே மிங்கிள் ஆகிட்டோம். எல்லா மாதிரியான மனிதர்களும் ஒன்றிணைத்து வைத்திருக்கிறது இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக், யூடியூப், இன்னும் என்ன மாதிரியான ஆப்புகள் இருக்கோமோ எல்லாமே வந்து எல்லா மாதிரியான மனிதர்களையும், சொல்லப்போனால் சில மனிதர்களோட குணம் கூட தெரியாமல் அவங்க வெளி உலகத்துக்கு காட்டிக்கிட்டு இருக்கிற குணத்தை கூட பொய்யான குணம் அது. வெளியில் உலகத்தில் ஒரு குணம் காட்டிகிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களோட உள்ளே இருக்கிற குணத்தை காட்டுறதுக்கு இந்த இடத்த பயன்படுத்திக்கிறாங்க. அவங்களோட இன்னொரு முகத்தை நம்ம இந்த ஊடகங்கள் வாயிலாக பார்க்க முடியும். நான் எப்பவுமே வெளிப்படையாக ஒருத்தர் ரவுடித்தனமாக பண்ணுறான், அவன் தான் கெட்டவன், ரொம்ப யோக்கியமானவனை காட்டப்படுகிறான்ல, அவனை தன்னை காட்டிக்கிறான்ல, அவன்லாம் நல்லவன்றதை நான் எந்த காலத்துலையும் ஒத்துக்கவே மாட்டேன். எல்லாருக்குள்ளே எல்லா வித குணங்களும் இருக்கும். சத்தம் இல்லாமல் தப்பு பண்ணுறதுக்கு நினைக்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. சத்தமே இல்லாமல் மூணாம் பேருக்கு தெரியாமல் தவறுகள் பண்ண தயாராக இருப்பாங்க. வெளிப்படையாக பண்ணுறதுக்கு பயப்படுவாங்க.
போலீஸ்க்கெல்லாம் பயந்தா போலீஸ் சேவை முடியுமாயா?
இந்த படம் வந்த பிறகுதான் சாதாரண ஜெகன் வந்து கொம்பன் ஜெகன் ஆனது.
அந்த பேரை எடுத்துக்கிட்டாரு.
ஆமா, அதுக்கு முன்னாடி வெறும் ஜெகன் தான். 29 வயது போன வருஷம் 2023 அவரை போலீசார் சுட்டு கொல்லும் போது.
சுத்தமாக இருக்குது, இதுதான் தப்பு அதுதான் தப்புன்னா சும்மா அருவாயை தூக்குனா கத்தி தூக்குனா அவன் தான் தப்பானவன், எதையுமே தூக்காதவன்லாம் தப்பானவன் கிடையாது அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. அவன் என்னென்ன வேலை பண்ணுறான், அவனோட மனநிலைக்கு ஏற்ற மாதிரி அவன் ஒரு தவறு பண்ணுவான். இவர் வந்து ஒரு வீடியோ போடுறாரு, நான் திருந்திட்டேன், ஆனால் போலீஸ் என்ன விட மாட்டுறாங்க, என் மேலே எதனா ஒன்று சொல்லிகிட்டே இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வீடியோ போடுறாரு. பொதுமக்கள் முன்னாடி வீடியோ போட்டோம்னா காவல்துறையிட்ட இருந்து நம்ம தப்பிச்சுக்கலாம் அப்படின்னு நினைக்கிறாரு. கடைசியில் சுட்டு கொன்றாங்க. அந்த வீடியோக்கு கீழே பார்த்தீங்கன்னா ஊர்பட்ட கமெண்ட், நீ வினை விதைச்ச வினை என்னென்னமோ வளர்றானுங்க. ஆனால் இந்த பையன் முன்னாடி இந்த மாதிரி ஒரு வார்த்தையாவது இவங்களால பேச முடியுமானா பேச முடியாது. இதுதான் கோழைத்தனம், இதுக்கு பேர் தான் கோழைத்தனம். அவன் ஆள் இல்லைன்னு தெரிஞ்சு போச்சு. அந்த வீடியோ போட்டவனே செத்து போயிட்டான் தெரிஞ்ச பின்னாடி தான் நீ செத்து போனவனுக்கு கமெண்ட் பண்றியா, அப்போ நீ செத்து போயிட்டியா? ஒரு செத்து போனவனுக்கு கமெண்ட் பண்றேன்னு நீ செத்து போயிட்டு இருந்தேன்னு அர்த்தம். அப்போ இதுங்கெல்லாம் நடமாடுற பிணங்கள், பிணம் திண்ணிகள். கமெண்ட் பண்றதுனாலே நம்ம யோக்கியமானவங்கன்னு அர்த்தம் கிடையாது. ஆனால் இது எப்படி, இதுக்கு கமெண்ட் தேவையான கமெண்ட் தேவையில்லை. அதுக்கு மேலே கமெண்ட்னா தம்பிகளா பார்த்துக்கோங்கப்பா, இந்த பையன் இவன் தப்பு பண்ணும்போது அந்த பையனுக்கு அது தெரியல பாருங்களேன், அதுக்கப்புறம் இப்போ எப்படி கஷ்டப்பட்டாப்ல பார்த்தீங்களா, நம்மகிட்ட தவறு இருந்தாலும் திருந்திக்கணும்பா அப்படின்னு மாதிரியான வார்த்தைகள் போட்டால் அது நல்லது. இது எல்லாம் மனிதனுக்கானது. கமெண்ட் வந்து செத்து போனவன் மேலே வைக்கிறதுக்கானது கிடையாது. இன்னைக்கு பிறக்கிற குழந்தை கூட நாளைக்கு ரவுடியாக மாறும். நாளைக்கு பிறக்கிற குழந்தை இன்னும் 100 வருஷம் கழிச்சு பிறக்கிற குழந்தை ரவுடியாக மாறும். அப்போ வந்து ஒரு ஆல்ரெடி பாதிக்கப்பட்டு, அதாவது மற்றவங்களுக்கு பாதிப்பு கொடுத்துட்டு அப்புறம் அவங்க அதனாலேயே செத்து போகிறாங்களா, அவங்கள பார்த்து நம்ம கற்றுக்கணும், நம்ம கற்றுக்கணும்னு புத்தாம் பொதுவாக தான் யோசிக்கணுமே தவிர செத்து போனவனை ஏகத்தாளம் பண்ணக்கூடாது.
நான் வந்து எலக்ட்ரானிக்கல் கம்யூனிகேஷன் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன். ஊர் வந்து திருச்சி மாவட்டம். எனக்கு நான் இந்த தப்புக்கும் போகிறதில்ல, நல்லபடியாக வாழ்ந்துகிட்டு இருக்கேன். என்னை வாழ்றதுக்கு ஒரு வழியை கொடுங்க. நான் வந்து கல்யாணம் பண்ணி ஒரு வருஷம் காலம் தான் ஆகிட்டு இருக்கு. அந்த ஒரு வருஷம் காலத்தில் பார்த்தீங்கன்னா 7 மாதம் வந்து ஜெயிலே வாழ்ந்துட்டேன். இதனால நல்ல வாழ்க்கை வாழ முடியாமல் போயிடும். ஒய்ஃப் கன்சீவாக இருக்காங்க. அதனால நான் நிம்மதியாக வாழணும், எந்த பிரச்சனையும் போகக்கூடாது. ரொம்ப